Chicago மனவளக்கலை மன்ற இருபால் மெய்யன்பர்களுக்கும் காலை மற்றும் மாலை வணக்கம். இன்றைய ஞானக்களஞ்சிய கவி எண் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி இரண்டு. தலைப்பு உயிரே அறிவின் இயக்க களம். விண்ணும் அதன் கூட்டங்கள் பஞ்சபூதம் விரைவாக தற்சுழலோடு இயங்கும். அந்த விண்ணோ மெய்ப்பொருள் ஆதி வெளியின் பின்னம் விரித்து விட்டேன் பரமே முற்றறிவாகும். விண்ணில் முற்றறிவு அதுவே பகுதியாகி விரைவு ஒழுக்கமாய் எதிலும் உயிர்கட்குள்ளும் விண் உயிராம் உயிர் ஊடே அறிவின் தன்மை விரிந்து உயர்ந்து கலந்து உணர்ந்து நிறைவாய் நிற்போம். வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம், வளம் நான்கும் ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வம். சுத்தவெளிதான் இறைநிலை. மதவாதிகள் பல பெயர்கள் கொடுத்து மனித உருவத்தை கொடுத்து அவரவர் கடவுளே உயர்ந்தவர், மற்ற மத கடவுள்கள் கடவுளர் அல்லர் என்று தர்க்கம் பண்ணுவார்கள். உயிர் என்றால் இறைவன் படைத்தான் என்பர். மனம், அறிவு பற்றி சரியான புரிதலின்றி எதுவுமே பதில் கூற முடியாமல் திகைப்பார்கள், விழிப்பார்கள். மகரிஷி தவத்தின் மூலம் உள்ளுணர்வு பெற்று அதனை கொண்டு ஆராய்ந்து ஆன்மீக செய்திகளை விஞ்ஞானமாக்கி சாதாரண மனிதனும் புரிந்து கொள்ளும் வகையில் எளிமைப்படுத்திவிட்டார். Even a layman can understand what Maharishi has taught about the origin of universe and living beings therefrom. ஆதிவெளி என்கின்ற சுத்தவெளியின் தன்னிருக்க சூழ்ந்தழுத்த ஆற்றலால் தன்னைத்தானே இருக்கும் போது இறை துகள், அதாவது ஃபண்டமெண்டல் பார்ட்டிகிள் டஸ்ட் தோன்றியது. சுத்தவெளியில் சுழலும் அந்த இறை துகளை சுத்தவெளியே சூழ்ந்து அழுத்தும் இறை துகள்களின் விலக்கும் ஆற்றல் காரணமாக நசுங்கி போகாமல் பல துகள்கள் ஒன்று கூடி கொத்தாக இயங்கி அந்த கொத்தியக்கமே விண்துகளாக மாறியது. இது ஃபண்டமெண்டல் பார்ட்டிகிள் என்று அழைக்கப்படுகின்றது. விண் துகள்கள் சுத்தவெளிக்குள் தற்சுழற்சி செய்து பரவெளியை விலக்கும் ஆற்றல் கொண்டு பரவெளிக்குள்ளே, அதாவது சுத்தவெளிக்குள்ளே சுழலும். இவையே ஆகாயம் என்கின்ற முதல் ஐந்து பூதங்களில் முதல் பூதமாகும். முந்தி தோன்றிய விண்துகள் சுத்தவெளியின் சூழ்ந்த அழுத்தத்தால் தற்சுழல் வேகம் குறைவதால் பின்னர் வந்த துகள் சுழல் வேகம் அதிகமாக இருக்கும். இருவகை இந்த இருவகை விண்துகள்களையும் சுத்த வெளியானது அழுத்தி ஒன்று சேர்க்கும். அதாவது தற்சுழல் வேகம் குறைந்த துகளையும் தற்சுழல் வேகம் அதிகமான துகளையும் இணைத்து அது ஒன்று சேர்க்கும். ஆனால் அவை ஒன்றோடொன்று மோதி கொள்ளாது. குறைவான வேகத்தில் சுழலும் விண்துகளை அதிக வேக விண்துகள் வந்து சுற்றி வரும். இப்படி இரண்டு துகள் ஜோடிகளும் கொத்தாக இயங்கும். இந்த இயக்கமே காற்று என்கின்ற இரண்டாவது பஞ்சபூதமாகும். காற்று முதலில் ஹைட்ரஜன் ஆகி ஹைட்ரஜன் அணுக்கள் சுத்தவெளியின் சூழ்ந்த அழுத்தத்தால் அழுத்த காற்றாகி ஆக்சிஜன் என்கின்ற நெருப்பு தோன்றியது. இது மூன்றாவது பஞ்சபூதம். ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் ஒன்றுக்குள் ஒன்றாகி ஹெச் டூ ஓ நீர், தண்ணீர் தோன்றியது. இது மூன்றாவது பஞ்சபூதம். நீரானது தண்ணீர் இறுக்கம் பெற்றால் நிலமாகின்றது. அதாவது பதனி வந்து கருப்பட்டியாக மாறுவது போல் தண்ணீர் இறுக்கம் பெற்று நிலமாகின்றது. விண்ணும் அதன் கூட்டங்களும் பஞ்சபூதங்கள் ஆனதை நாம் இதுவரை பார்த்தோம். விண்துகள் சுத்த வெளியிலேயே தன்மாற்றம் அடைந்தவை. எனவே மெய்ப்பொருளின் துண்டுபட்ட நிலை, அதாவது பிராக்ஷனல் ஸ்டேட், அதையே ஆதிவெளியின் பின்னம் என்கின்றார் நம் மகரிஷி. இயங்கும் துகள் எதுவானாலும் அதன் மையமானது இயக்கமற்ற சுத்தவெளியே. அதாவது இயங்குகின்ற துகளுக்கு சென்டர் பார்ட் எதுன்னா சுத்தவெளிதான். அதுதான் அறிவும் ஆகும். பகுதி அறிவு. விரைவு ஒழுக்கம் என்றால் force and consciousness, regularity, time and movement. எல்லா உயிர்களும் எல்லா ஜீவன்களும் பஞ்சபூதங்களால் ஆனது. சுத்த வெளியே நமக்குள்ளாக கெட்டி பொருளாக உடல், இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் என்ற ஐந்து பௌதீக பிரிவுகளாகி இயங்கிக் கொண்டிருக்கின்றன. சுத்தவெளி என்ற மெய்ப்பொருளே நமது உடலில் அறிவாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இத்துடன் விண் துகள்களே உயிராக ஓடுகின்றன. எல்லா ஜீவன்களும் இயக்கமும் உணர்வும் ஃபோர்ஸ் அண்ட் கான்சியஸ்னஸ் பெற்றவை, உடையவை. அதிக அறிவு, உணர்வு, ஓரறிவு முதல் ஐயறிவு, பிறகு ஆறாவது மன இயக்கமும் சேர்ந்து மனிதனாகின்றான். மனிதனின் அறிவு ஆராயும் அறிவு. இதன் மூலம் அவன் இறைநிலையை உணர்ந்து கொண்டு அறநெறியில் வாழலாம். அறநெறி வாழ்க்கையாவது ஒழுக்கம், கடமை மற்றும் ஈகை ஆகும். ஈகையின் பால் வாழும் நெறியே அறநெறி. நீதி நெறி உணர் மாந்தராகலாம். நாம் விரிந்து உயர்ந்து சென்றால் அறிவை விரித்து சுத்த வெளிக்குள் ஒன்றாகும் செயலே விரிந்து உயர்ந்து என்பதன் பொருள்.
இதைத்தான் நமது மகரிஷி துரியாதீத தவத்தில் ஒரு ஞானக்களஞ்சிய கவி இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக வந்தெய்தும் நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களில் அளவு கிட்டும். ஐந்தில் அளவு முறை மகரிஷி சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம்னா ஆஹ் உணவு, உழைப்பு, உடல் உரு உடல் உண உணவு, உழைப்பு, உறக்கம், புலனின்பம், எண்ணம். இந்த ஐந்திலும் அளவு முறை கிட்டும். எப்போ அப்படின்னா நாம் மனதை விரித்து துரியாதீத தவத்தில் இறைநிலையோடு ஒன்றி இருக்கும்போது நமக்கு இந்த ஐந்திலும் அளவு முறை அளவு முறை மாறும்போது மீறும்போது துன்பமே விளையும். கரை நீங்கி கரை நீங்கி அப்படின்னா முன்வினை பதிவு, இந்த பிறவில் செய்த பாவப்பதிவுகள், இனிமேல் செயல் எல்லாமே நீங்கிவிடும். அறிவு மெய்ப்பொருளாய் மாறும். அறிவானது சுத்த வெளியோடு கலந்துவிடும் அப்படிங்கிறாரு. கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம். தன்முனைப்புனா ஆணவம். ஆணவம், கன்மம், மாயைன்னு மும்மலங்களை வந்து ஒழிந்து போகும். துரியாதீத தவத்தின் மூலமாக இந்த மூன்று மலங்களும் அழிந்துவிடும். தன்முனைப்புனா ஆணவம். நிறைநிலையை நாம் நாமாக தானாக நாம் இறைநிலையை உணரலாம். இறைநிலையோடு துரியாதீத தவத்தை இயற்றும் போது சுத்த வெளியாகிய மெய்ப்பொருளின் துண்டுபட்ட சிறிய இயக்கமே விண்ணாகும். இறைநிலையில் தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் கணக்கிலடங்காத வேகத்தில் தன்னைத்தானே சுற்றி கொண்டுள்ளது. விண்ணின் கூட்டு சேர்க்கையிலான கூட்டங்கள் தான் பஞ்சபூதங்கள். நாம் அது எப்படி தோன்றிற்று என்பதை ஏற்கனவே பார்த்தோம். அந்த விண் உயிராக இயங்கிக் கொண்டுள்ளது. உயிரின் இயக்கமாகிய மனதை நாம் விரித்து பார்த்தோம் என்றால் சுத்த வெளியே அறிவாக உள்ளது, முற்றறிவாக உள்ளது என்பதை நாம் உணரலாம். பூரணமான எங்கும் நிறைவாக உள்ள முற்றறிவானது தனது ஆற்றலால் நுண் பகுதியாக பின்னமாக துண்டுபட்டு விண் என்ற உயிராகவும் உள்ளது. இதனுடைய ஆற்றலாகிய விரைவு என்னும் வேகமானது எல்லாவற்றிலும் எல்லா உயிரினங்களிலும் இப்படித்தான் இயங்க வேண்டும் என்ற ஒரு ஒழுங்குமுறையோடு அமைந்துள்ளது. அறிவை நாம் உயர்த்தி மனதை விரித்து விண் என்பது உயிர், அந்த உயிரின் ஊடே அறிவின் தன்மை கலந்து செயல் விளைவு நியதியாக மலர்கின்றது என்ற உண்மைகளை நாம் உணர்ந்து நிறைவு பெறுவோம். ஆகவே உயிரின் இயக் அதாவது உயிர்தான் வந்து அறிவின் இயக்க களம் என்பதை நாம் உணர்கிற போது மனதிற்கு அறிவிற்கு பொருத்தமான ஒரு விளக்கம் கிட்டுகின்றது. இதைத்தான் மற்றுமொரு ஞான களஞ்சிய கவியில் காந்த ஆற்றலின் பெருமை, அறிவேதான் நான் என்று ஐயமின்றி தேர்ந்தால் அதுவேதான் படற்கையிலே அலை மனம் என்று அறிவோம். அறிவு அதனின் இருப்பிடமோ அடுத்த மறைபொருளாம், அதிநுண்ணிய பரம அணு அதன் மையமாகும். அறிவுக்கு மூலநிலை அகன்ற இறைவெளியே, அதனை வான்காந்தம் என்றும் அப்பாலுக்கு அப்பால் அறிவேதான் தெய்வம் என்ற அகன்ற பரம்பொருளாம். அறிவறிந்தால் அனைத்தையும் நாம் அறிவோம். அகம் தெய்வம் தானாம். மறைபொருளாக உள்ள அறிவு என்ற அரூபமே சுத்த வெளியாகவும் ஆகியிருக்கின்றது என்பதை நாம் சந்தேகமில்லாமல் தெரிந்து கொண்டால் அறிவின் இயக்கம்தான் படர்க்கை நிலையில் மன அலையாக உள்ளது என நாம் அறிந்து கொள்ளலாம். அறிவின் இருப்பிடம் அடுத்த மறைபொருளாகும். மிக நுண்ணிய இயக்கமாகிய பரம அணுவின் மையமாகும். பரம் என்றால் அதைவிட நுண்ணிய நிலை, அதைவிட பெரியதும் இல்லை, அதைவிட சிறியதும் இல்லை என்று குறிப்பதாகும். அறிவிற்கு ஆதி நிலையானது அகன்ற நிலையில் உள்ள இறைவெளியே ஆகும். சுத்த வெளிதான் அறிவு, அறிவுதான் தெய்வம் என்கின்றார் மகரிஷி. பிரபஞ்சம் முழுவதும் இயக்கமாக உள்ளதை வான்காந்தம் என்கின்றோம். பிரபஞ்சத்திற்கும் அப்பாலாக சுற்றிலும் சூழ்ந்தும் உள்ள பேரறிவாகிய சுத்த வெளியை, அகன்ற நிலையில் உள்ள பரம்பொருளை தனது அறிவால் அறிந்தால் அறிய முடியும். மனிதனின் உள்ளே அகமாக உள்ள தெய்வ நிலையே அனைத்துமாக இருப்பதை நாம் உணர முடியும். அந்த உணர்வுக்கு காரணமாக உள்ளது இயங்கும் கடவுளாகிய ஜீவகாந்தத்தின் பெருமையாகும். எனவே நாம் இறைநிலையோடு ஒன்றி அறநெறி வாழ்வு வாழ தவம் மற்றும் தற்சோதனை செய்து இன்பம் காண்போம் என்று என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி. உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி. நிறைவு நிறைவு பண்ணிக்கலாம்.
சரிங்கம்மா.
நிறைவு பண்ணிடுவீங்களா? நான் பண்ணிடணுமா?
நான் பண்ணிடுறேம்மா.
ஆ. ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிடுங்க.
இல்லம்மா, லாஸ்ட் வாழ்த்து இருக்கு. வாழ்க வளமுடன். அதை மட்டும் நான் பாட்டு முடிக்கிறேன். வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன்.